வணக்கம் என் தாய் தகப்பன் உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்றைக்கு வந்து நாங்கள் கிளிநொச்சியில் வந்து பார்க்குறோம். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அல்லது விடுதலை புலிகளாலே தகர்த்தெறியப்பட்ட, விடுதலை புலிகளாலே பாவனைக்கு உதவாத என்று ஒதுக்கப்பட்ட ஆட்லறிகளும் மற்றது யுத்த டாங்கிகளையும் தான் இந்த பாவனை மக்கள் பார்வைக்காக வீதியோரங்களிலே வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்கிறீர்கள். அவர்கள் அதுக்கு கருத்த பெயிண்டெல்லாம் அடித்து சும்மா சோடிச்சு. இந்த இடம் நாங்கள் பார்க்குற இடம் எதுன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும். எங்களுடைய பாராளுமன்றம், இரண்டாம் இருக்கிற பாராளுமன்றம், பாராளுமன்றத்துக்கு பக்கத்தில் இருக்கிற எங்களோட டேங்க் ஹோட்டலை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதிலிருந்து பார்க்க தெரியல. இந்த பாருங்க, இதுதான் டேங்க் ஹோட்டல். இந்த டேங்க் ஹோட்டல்ன்றது வந்து புலம்பெயர்த்தில் இருக்கிற எங்களுடைய முன்னாள் போராளிகளுக்கு அல்லது அதுக்கு இதுக்கு முதல் இதுக்கு சம்மந்தப்பட்ட விடுதலை போராட்டங்களிலே சம்மந்தப்பட்டவர்களுக்கு கட்டாயம் இது சம்பந்தமாக கட்டாயம் தெரிந்திருக்கும், தெரியாமல் இருக்கிறது வாய்ப்பில்லை. ஆனாலும் இது இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது. இந்த இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த டேங்க் ஹோட்டல் வந்து இப்போது வந்து விடுபட்டு இருக்கு. ஆனால் விடுபட்டும் அதை உரிமை கோர யாரும் இல்லாத ஒரு காரணத்தாலே இப்படியே எல்லாம் இருட்டறையாக இருக்குங்க. பாருங்கள், இங்கே இருட்டறையாக இருக்குது. இதுக்குள்ளே இறங்கி பார்த்தோம்டா பாருங்க கொஞ்சம். ஓ, இது வெளியில் என்னுடைய அப்படியே தெரியுது. எல்லாம் ஜன்னல் எல்லாம் உடைச்சு உள்ளுக்கு ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி கிடக்கு. அண்டர் கிரவுண்டுக்குள்ளால போகிறோம்டா பாருங்க கொஞ்சம். இதெல்லாம் பாசிகள் எல்லாம் பிடிச்சி பெரிய ஒரு படி பாருங்க. இந்த படி இருக்குது. படிக்குள்ளே பாருங்க, இங்க இது ஒரு வாசல், உள்ளுக்கு ரங்கக்கூடிய மாதிரி, அண்டர் கிரவுண்டுக்குள்ளே ரங்கக்கூடிய மாதிரி கிடக்கு. இங்கே பாருங்க, அந்த ரங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இது வழியெல்லாம் சிவப்பாக ஏதோ எல்லாம் பிரண்டு கிடக்கு, என்னன்னு தெரியலை. ஆனால் கதவு நிலைகள் ஒன்றும் இல்லை. நில சில இடத்துல நில கிடக்கு, சில இடத்துல வந்து நிலை இல்லை. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து ஒரு அண்ணா வந்து நாங்கள் சந்தித்து கதை கேட்க சொன்னவர் வந்து என்னென்னா, இதில் வந்து மேதகுவோடு சம்மந்தப்பட்ட நிறைய பெரிய பெரிய தளபதிமார்கள் கூட இதில் வந்து உணவருந்தி சென்றதாகவும் அந்த நபர் வந்து குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையிலே இந்த பாருங்க, அந்த வெடி இதில் வந்து சண்டை நடந்துற மாதிரி, சண்டை நடந்திருக்கிற மாதிரி தெரியுது. என்னென்னு சொன்னால் அப்போ ரவுண்ட்ஸ் பட்டு தெறிச்ச இடங்கள் எல்லாம் தெரியுது. இங்கே பாருங்க, ஆனால் குண்டு விழுந்த மாதிரி இல்லை, ரவுண்ட்ஸ் அடியாக தான் இருக்குது. ஏன்டா குண்டு விழுந்தால் தெரியும் கட்டடங்கள் சேதமாக இருக்கும். அந்த கட்டடங்கள் சேதமாக படையில் பெருசாக இதெல்லாம் வந்து அவனால் தான் சேதமாக்கி கிடக்குது. மற்றது எல்லாமே காடு வச்சு பத்தியெல்லாம் முளைச்சி இப்படி இருக்குது. இது யார்கிட்டையும் நாசமாக போனவங்க கொடுத்தாங்களன்னு சொன்னால் நல்லது.
இப்படி ஒரு பெரிய ஒரு கட்டிடம் இப்படி அனாதையாக கிடக்கு. பார்க்க கவலையாக தான் இருக்குது பாருங்கோ. இங்கே பாருங்க, கொஞ்சம் எல்லாம் ஒரு இருட்டாக இருக்குது. இங்கே ஆடு மாடுகள்லாம் இப்போ எல்லாம் இது. இங்கே ரவுண்ட்ஸ் அடியை பாருங்க கொஞ்சம். இது ரவுண்ட்ஸ் அடியா, இதுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு பள்ளமாக போகுது, என்னன்னு தெரியல. இந்த நிலையெல்லாம் கிடக்கு. இப்படியே கழட்டி கழட்டி எல்லாம் இதண்டு தொங்க விட்டு கொத்து கொத்தி இங்கே பாருங்க ஃபுல்லாக. ஆனால் இது மாதிரி ரோட்டில் ரெண்டு பார்க்க தெரியும். ஆனால் இப்போ எல்லாம் பத்திகள் எல்லாம் வளர்ந்துட்டுது. அதால் தெரியல, பெருசாக வாய்ப்பு இல்லாமல் கிடக்கு தெரிகிறதுக்கு. பாருங்க, இது ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி நில பங்கர் மாதிரி தான் இருக்குது. அந்த அங்கால ஒரு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது கீழே இறங்கி போனால் அது ஒரு விருந்தினர் விடுதி மாதிரி தான் அது அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, இங்கே இந்த நிலையெல்லாம் முட்டைச்சி எடுத்துருக்காங்க, கதவை கொண்டு போயிட்டாங்க, நிலை மட்டும் கிடக்கு. ஆனால் இதுக்குள்ள கூடுதலாக அந்த ஆடு மாடுகள்லாம் இருக்கிற மாதிரி கிடக்கு எங்களுக்கு பார்க்க. இங்கே பாருங்க, நிறைய ஸ்டிக்கர்கள் எல்லாம் ஒட்டி இருக்கிறாங்க. அப்புறம் எல்லாம் உரிச்சிட்டாங்க போல, எழுத்துல எழுதி கிடக்கு. எல்லாம் பாருங்க, எல்லாம் அப்படி இருக்கண்டு. ஒரு என்ன ஒரு பிரபலியமான ஒரு ஹோட்டல், பிரபலியமான இது இன்றைக்கு இப்படி பத்தையும் பாவனையற்று கிடக்குது. இது ஒரு இறங்குறதுக்குரிய படி இது. இதால் அப்படி கீழே இறங்கி போகக்கூடிய மாதிரி கிடக்கு பாருங்கோ. அதுக்குள்ளே எல்லாம் பாருங்க, என்னெல்லாம் கிடக்கண்ட பாருங்க எல்லாத்தையும். அந்த தேங்காய் எல்லாம் இதுக்கு வச்சு உரிச்சிருக்கிறாங்க போல இருக்கு. யாரும் கள்ள தேங்காயை ஆஞ்சி கொண்டு வந்து உரிச்சிருப்பாங்க நினைக்கிறேன். பாருங்க, இந்த சைட்டில் எல்லாமே பத்தை பத்தை மண்டி போய் கிடக்கு. ஃபுல்லாக பத்தை தான். இங்கே பாருங்க கொஞ்சம், இதுவும் ஃபுல்லாக இது. இது ஒரு காலத்தில் இது எப்படி இருந்ததுன்றது தெரிஞ்சாக்களுக்கு தெரியுமென்று நினைக்கிறேன் இது சம்பந்தமாக. பாருங்க இங்கே இதெல்லாம் எப்படி இருந்தது. இதுக்கு கொஞ்சம் இதுக்கு பின்னால் தான் ஒன்று இது இருக்குது. பின்னால் எங்களுடைய பாராளுமன்றம் இருக்குது. பாருங்க கொஞ்சம் எல்லாமே பத்தை, சுவர்கள் எல்லாம் சேதம் இல்லை, நிலையல் கதவுகளை உடைச்சி எடுத்து கிடக்கு. மற்றபடி இதில் கட்டாயம் பாருங்கோ, இது சம்மந்தமாக யாரும் தெரிஞ்சாக்கள் இதில் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதுன்ற முழுமையான விவரம் எங்களுக்கும் இது தெரியாது. நாங்கள் தெரியாமல் ஒன்றும் கேட்கக்கூடாது. இது இப்போ இருக்கிறத வச்சு தான் நாங்கள் கதைக்கிறோம். ஆனால் இதுன்ற விவரம் எங்களுக்கு ஃபுல்லாக தெரியாது. யாரும் தெரிஞ்ச எங்களுடைய நண்பர்கள் யாராவது இருந்தால் இதில் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ, அல்லது எங்களோட தொடர்பு என்று சொல்லுங்கோ. நாங்கள் இதுன்ற விரிவிளக்கம் பிறகு தரலாம்.
இன்னும் யாரும் தெரிஞ்சாக்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எங்களுடைய முன்னாள் போராளிகள் இல்லை உறவுகள், உங்களுக்கு வேறு எங்கேயும் இருக்குது, இது இன்ன இடத்துல இருக்குது, இருக்கோ போய் பாருங்கோன்னு சொல்லி யாரும் தெரிஞ்சால், அது இராணுவத்தினரால் விடுபட்டால் கட்டாயம் சொல்லுங்க, நாங்கள் போய் எடுத்து போடுவோம். எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க. என்னுடைய தொடர்பு இலக்கம் வந்து இதில் போட்டிருக்கிறேன். அது ஊடாக என்னோட தொடர்பு கொண்டு கட்டாயம் எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்கள் போய் அதை எடுத்து உங்களுக்கு வீடியோவாக போடக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்கள், மறந்துடாதீங்கோ. இது அந்த முகப்பு பாருங்க, தண்ணியெல்லாம் பட்டு கறத்து போய் பாசி பிடிச்சி போய் தான் கிடக்கு. யார்கிட்டையும் கொடுத்தா யாரும் ஏதாவது செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, இந்த ரோட்டிலேருந்து பார்க்க தெரியாது. இது இப்போ எல்லாம் பத்து எல் இருக்கிறபடியாக தெரியாது. இப்போ சில பேருக்கு தெரிய, பழைய ஆட்களாக இருக்குமெண்டா தான் தெரியும் இது எந்த ஏரியா என்ன இடம்னு சொல்லி. இப்போ உள்ள படிகளுக்கு இதுகள் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. தொடர்ச்சியாக பார்ப்போம் வாங்கோ. இதுதான், இவ்வளவு தான். இது பெருசாக பெரிய வீடியோ இல்லை. இதை பாருங்கோ. இதுக்குரிய சரியானது பிள்ளையானென்றால் இதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ. பண்ணுங்கோ. இன்னும் ஒரு அடுத்த வீடியோ ஊடாக இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் நான் உங்கள் RK Regi. நன்றி, வணக்கம்.